ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் ஒரு கப் ரவையும் தேங்காயும் வச்சு செய்யக்கூடிய பர்பி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அடிகனமான கடாயில் ஒரு கப் ரவாவை நல்லா சூடாகிற வரைக்கும் வறுத்து எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. அதே ஒரு கப் அளவுக்கு துருகின தேங்காய் எடுத்துக்கோங்க. ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்த பிறகு அதையும் அதே தட்டுக்கு மாற்றி ஆற விட்டுடுங்க. அடுத்து ஒரு தட்டில் கொஞ்சமாக நெய் தடவி எடுத்து வச்சுக்கோங்க. அதே கடாயில் 1¾ கப் அளவு சர்க்கரை, ஒரு கப் தண்ணியும் சேர்த்துட்டு சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்த பிறகு சர்க்கரை ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சுட்டு செக் பண்ணிக்கோங்க. கையில் எடுத்து இந்த மாதிரி செக் பண்ணிங்கன்னா ஒரு கம்பி பதம் வரணும். இந்த ஸ்டேஜில் வறுத்து வச்சுருக்க ரவையும் தேங்காவும் சேர்த்துட்டு அடுப்பணலை நல்லா கம்மியாக வச்சுட்டு ஒரு வெண்பொங்கல் பதத்துக்கு நல்லா கெட்டியாகணும். அது வரைக்கும் நல்லா கெட்டியாகிற வரைக்கும் கலந்துக்கோங்க. இடையில் கொஞ்சமாக ஏலக்காய் பவுடரும் நெய்யும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா கெட்டியான பிறகு நெய் தடவின பிளேட்டுக்கு மாற்றிட்டு 5 நிமிஷம் கழித்து பீஸ் போட்டு விடுங்க. 10 நிமிஷம் கழித்து எடுத்திங்கன்னா டேஸ்டியான சூப்பரான பர்பி ரெடி.